அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 575DI XP Plus tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2022ங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி condition, engine, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி எங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் கிடையாதுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸ், சிம்லிமிட் ஃபோட்டோஸ் தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த Mahindra 575DI XP Plus இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை 4,60,000 சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட தெரியுற மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.